ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் கீரைகள் வந்து பச்சை பசேல்னுங்க. இந்த வெயிலுக்கு இந்த கீரைகள் எங்கேருந்து தான் வருமோ தெரியுதுங்க. விதவிதமான கீரைகள் வரும். நம்ம ஒரு தடவை போட்டோம்னாவே வருஷம் ஃபுல்லாக வர கீரைகளும் இருக்குது. இந்த முடக்கத்தான் கீரை எக்கச்சக்கமாக கொடிங்க அங்கங்கே ஏறுது. நிறைய கீரைங்க, ஒரு இடத்துல இல்லை, பல இடத்துல இந்த முடக்காந்தான் கீரை நிறைய வருதுங்க. அப்படியே புதார் மாதிரி ஆயிடுதுங்க அந்த கீரையே. கொஞ்சம் பயமாகவும் இருக்கும், அதில் எதனா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. வித்தியாசமான கீரைங்க இது. வந்து பச்சை பசலை, கொடி பசலை தான் வரும், செடியாகவே இருக்கும். நம்ம கொடியாக விட்டால் கொடியாக வரும். இது நான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி நம்ம தோட்டம் ஆரம்பிக்கும் போது விதை போட்டதுங்க. என்கிட்ட விதையே கிடையாது. ஆனால் எப்படி தான் வரும்னே தெரியாதுங்க. ஆனால் கரெக்டாக அந்த சம்மர் டைமில் அங்கங்கே வந்துடுங்க. ஒரு ரெண்டு இடத்துல இருக்குது அந்த பச்சை பசலையை. நான் காட்டும் போது இப்போ தோட்டம் ஃபுல்லாக இருக்கிற கீரையை காட்டுறேங்க. பருப்பு கீரை, பருப்பு கீரையும் அங்கங்கே விதை விழுந்து, அதேமாதிரி இந்த மணத்தக்காளியும் அங்கங்கே விதை விழுந்து புதுசாக அப்படியே அதுவும் ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்கங்க. அப்படியே தலை தலை இந்த வெயிலுக்கு மற்ற செடியெல்லாம் வாடிடும். ஆனால் இந்த கீரை மட்டும் அவ்வளோ அழகாக இருக்குங்க, பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரையும் மாடியில் பூத்துருக்குதுங்க. இது போன வருஷம் நிறைய காய்ச்சிது. இந்த வருஷம் இந்த தொட்டியில் ம மண் மழை ஏன்னா தொட்டியில் வைக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு எவ்வளோ ஊட்டச்சத்து நிறைய கொடுத்தாதான். முதல் புது ஃப்ரெஷ் மண்ணில் நல்லாவே ஏழு எட்டு காய் காய்ச்சிது. இப்போ ஒன்று ரெண்டு தாங்க காய்க்குது. இப்போ அதுலேருந்து கட் பண்ணி வச்ச முருங்கை மரம் பாருங்களேன், ஒன்று கட் கட் பண்ணேன், துளிர் ஜாஸ்தியாக இருக்குதுன்னு இதை கட் பண்ணி விட்டால் தானே வருமேன்னு இந்த எவ்வளோண்டு சின்ன ஸ்டெம்மு தாங்க வச்சுருக்கேன். அந்த ஸ்டெம்லேயே இப்போ அதில் ஒரு பூ வச்சிருக்கு பாருங்கள். இதெல்லாம் தாங்க வித்தியாசமாக நடக்குங்க. நம்ம தோட்டத்தில் பார்க்கும்போது அதிசயமாக இருக்கும். இது புளிச்ச கீரைங்க. புளிச்ச கீரை விதைகள் மூலயமா, அதுவும் இந்த செம்பருத்தி பூ மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த புளிச்சக்கீரை வெயிலுக்கு அழகாக வருங்க, சூப்பராக. இது அரைக்கீரை தானாக ஒரு செடி விழுந்து வளர்ந்துருக்குதுங்க. அது பார்த்தீங்கன்னா தோட்டம் முழுக்க வித்தியாசமான கீரைகளை நம்ம நிறைய பார்க்கலாங்க. இங்கே பாருங்கள், சிகப்பு பசலை. இதெல்லாம் நான் விதெல்லாம் போடலைங்க. இதெல்லாம் காக்கா குருவிங்க பண்ணுற வேலை. அவங்க தூக்கிட்டு வந்து போட்டு அங்கங்கே பு புதுசு புதுசாக, அதுவும் இந்த இந்த டைமில் தான் நீங்கள் சம்மர் டைமில் தான் பார்க்கலாம். ஏப்ரல் மேலலாம் பருப்பு கீரை, பருப்பு கீரை பாருங்கள், இந்த ஒரு இடமா எத்தனை இடத்துல வந்து பருப்பு கீரை விதைகள் விழுந்து அங்கங்கே முளைஞ்சிருக்குதுன்னு பாருங்களேன். இது சக்கரவள்ளி கிழங்குங்க. சக்கரவள்ளி கிழங்குல என்கிட்ட ரெண்டு கலர் இருக்குது. இந்த கீரையும் நம்ம நுனியாக எலசாக இருக்கிறதையும் கட் பண்ணி நம்ம சமைக்கும் போது கீரையோட கலவைக்கீரையாக செய்யும் போது நல்லாயிருக்குங்க. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். பசலைக்கீரை சொன்னோம் பார்த்தீங்களா, அங்கே ஒன்று பார்த்தோம், இங்கே ஒன்று. இந்த விதைகள் எப்படி தான் வரும்னே தெரியாது. ஆனால் இந்த மாதிரி டைமில் நம்மளுக்கு அங்கங்கே கீரைங்க தோட்டம் நிறைய. இந்த கீரைங்களை ஒரு ஒரு புடி எடுத்து செஞ்சோம்னாவே நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான கீரைகள் நம்மளுக்கு கிடைச்சிடுங்க. இது வந்து அரைக்கீரை போலங்க. கறிவேப்பிலை மரம் பாருங்கள், வெயிலில் நல்லா சூப்பராக அழகாக துளுத்து வந்துருக்குதுங்க. நல்லா பச்சை பச்சேல்னு நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து சமையல் பண்ணும்போது அவ்வளோ வாசனைங்க கருவேப்பிலையும். இந்த மாதிரி நிறைய கீரைகள் மாடியில் வந்து வித்தியாசமாக, இது ஒன்றும் இல்லைங்க, புது மண்ணில் நம்ம ஆட்டு எருவு போட்டோம் பார்த்திங்களா, அதில் மட்டும் எவ்வளோ கீரை பாருங்கள். தர பசலை இருக்கும், சிகப்பு பசலை, இது வந்து ஒரு மாதிரி பருப்பு கீரை, அந்த ரோடோரங்களில் கிடக்கும் பாருங்கள் அது. இது வந்து சிகப்பு பொன்னாமணி, பொன்னாமணி கீரை பாருங்கள். இதெல்லாம் நான் போடவே இல்லைங்க. இது வந்து புது மண்ணில் கலக்கி வைக்கும் போது அதுலேருந்து விதைகள் வந்து இந்த ஆட்டு எரு போட்டோம் பார்த்தியா, அதுலேருந்து வந்த விதைகள்ங்க. இதுவும் அதே மாதிரி தான். இந்த தரப்பசலை வந்து அந்த ஆட்டு எருலேருந்து வந்தது தான். ஆனால் இந்த வெயில் காலத்தில் தாங்க அந்த தரப்பசலை அழகாக வரும், மழை காலத்தில் பார்க்க முடியாது. பருப்பு கீரை, இந்த மாதிரி நிறைய கீரைங்கள் மாடி தோட்டம் ஃபுல்லாகவே நம்மளுக்கு விதவிதமாக. புதினா கீரையும் எவ்வளோ சூப்பராக இருக்கிறாங்க பாருங்கள். இது வந்து எகிப்து கீரைங்க. எகிப்து கீரை நல்லாயிருக்குங்க. ந நல்லா குழகுழப்பு தன்மையோடு நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும். இதுவும் விதைகள் மூலிமா ஒரு தடவை போட்டோமா தோட்டத்தில் அங்கங்கே வந்துடுதுங்க. இதையும் கிள்ளிக்கலாம். இந்த மாதிரி பல வகை கீரைகளை நம்ம கடைஞ்சி ஒன்றா சேர்த்து சமைக்கும் போது சூப்பராக இருக்குங்க. நம்ம மாடி தோட்டத்தில் இது மாதிரி பதினஞ்சுக்கு மேற்பட்ட கீரைகளுங்க ஒரு தடவை விதைச்சோமா வருஷம் ஃபுல்லாகவும் நம்மளுக்கு கிடைக்குங்க. உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கடுத்தது லெமன் கிராஸ். லெமன் கிராஸை பற்றி சொல்லியே ஆகணும். லெமன் கிராஸு டீ போடலாங்க, அருகம்பில் மாதிரி இருக்கும். இதில் லெமன் வாசனை அப்படியே இருக்குங்க, சூப்பராக இருக்கும். டீ போட்டு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம மாடியிலேருந்து நஞ்சில்லாத கீரைகளை எடுத்து சமைக்கும் போது அதில் இருக்கிற திருப்தி வேறு எதுலேயுமே இருக்காதுங்க, நல்லாயிருக்கும். நம்ம கடையில் பைசா கொடுத்து வாங்கணும்னு அவசியமே இருக்காதுங்க. அறுவடை பண்ண பண்ண நம்மளுக்கு கீரைகள் கிடைச்சிட்டே இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends, thank you.